வணக்கம் அன்பு வாடிக்கையாளர்களே, உங்கள் சேலத்தின் செல்லம் ஸ்ரீ குமரப்பா சில்க்ஸ்க்கு வந்திருக்கிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முகூர்த்த கலெக்ஷனுக்காக புதுசாக அறிமுகப்படுத்திருக்கோம். இது பாருங்க, ஐஸ்வர்ய பூக்கள்னு புதுசாக அறிமுகப்படுத்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு ஜெரி, இப்போ புதுசாக நீம் ஜெரின்னு புதுசாக விட்டுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளவர்ஸ் வந்து தனித்தனியாக வரும். அந்த ஃப்ளவர்ஸ் மேலே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா அவுட்லைன், அதுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக மேட்சிங் கலர் மாதிரி வந்திருக்கும். ப்ளூ, க்ரீனு, பர்பிள் மிக்சிங் எல்லாம் வரும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தானி வந்து ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஃபேன்சி முந்தானி. இதில் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஃபேன்சி வரும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பட்டு புடவைன்னு எடுத்தீங்கன்னா ப்ளவுஸில் ஆரிய ஒர்க் எடுக்க தனியாக தான் எடுப்பாங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயே ஆரிய ஆரிய ஒர்க் பண்ணலாம். அதுக்கு தகுந்த மாதிரி மெட்டீரியல் கொடுத்துருக்கோம். அதனால் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ப்ளவுஸ் வேணுங்கிற அவசியமே உங்களுக்கு தேவையில்லை. இது பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் லைட் வெயிட்ல வந்திருக்கு. உங்களுக்கு சேரீ வேர் பண்ணுறது ரொம்ப அழகா இருக்கும். ஒரு நாள் முழுவதும் உடுத்தினா கூட சேரீயோட வெயிட் தெரியாது. அது மாதிரி எங்கள் சொந்த தறியில போட்டு நாங்கள் தயார் பண்ணியிருக்கோம்.